Kamarajar ஐயா இருந்ததால தான் இன்னைக்கு தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில சிறந்து விளங்குது. அது எப்படின்னு பார்க்கலாமா? Kamarajar ஐயா தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணப்போ ஒரு சின்ன பையன் மாடு மேய்க்கிறத பார்த்ததும் உடனே காரை நிறுத்தி அந்த பையனை வர சொல்லி, ஏன்பா மாடு மேய்க்கிற, பள்ளிக்கூடத்துக்கு போகலையா அப்படின்னு கேட்க, பள்ளிக்கூடத்துக்கு போனால் யாரையா சோறு போடுவா, மாடு மேய்ச்சாதான் சோறு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, அந்த பையன் சொன்னதை கேட்டு மனம் உடைஞ்சு போன Kamarajar ஐயா உடனே எல்லா அதிகாரிகளையும் வர சொல்லி தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடம் இருக்கணும், அதுவும் 3 கிலோமீட்டருக்குள்ள, அந்த பள்ளிக்கூடத்தில் மதிய உணவு இலவசம், இலவச சீருடை, இலவச புத்தகம் அப்படின்னு அத்தனையும் இலவசமாக இருக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டுட்டு, இப்போ என்னோட பிள்ளைங்களை மாடு மேய்க்கிறத தூக்கி போட சொல்லிட்டு புத்தக மூட்டையை தூக்க சொல்ல போறேன் அப்படின்னு மறுபடியும் கிளம்புனாங்க Kamarajar ஐயா. காலங்கள் கடக்குது. இன்னைக்கு உலகத்துல சிறந்த கல்வி தர்ற மாநிலமா தமிழ்நாடு இருக்க காரணம் Kamarajar ஐயா தாங்க.